அண்ணே, டீ கடை ஆறுமுகமா?
ஆமா தம்பி.
வணக்கண்ணே, நான் எம்எல்ஏ டிரைவர் பேசுகிறேன்.
சொல்லுங்க ராஜா. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேனே, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்க ராஜா.
அது ஒன்றும் இல்லைண்ணே, எம்எல்ஏ பேத்திக்கு திருப்புன்னு காது குத்து வச்சுட்டாங்க. அல்லர் கோவில தான். நம்ம கட்சிக்காரங்க எல்லாத்துக்கும் சொல்ல முடியாமல் போச்சு. அதான் விட்டு போனவங்களுக்குலாம் தலைக்கு 2 கிலோ கறியும் 4 குவாட்டரும் அண்ணன் கொடுக்க சொல்லியிருக்காரு. அண்ணன் பங்கு என் கையில தான் இருக்குது. நீங்கள் உள்ளூரில் இருக்கீங்களா வெளியூரில் இருக்கீங்களான்னு தெரியலை. சொன்னீங்கன்னா.
தம்பி வர வரைக்கும் அண்ணன் வீட்டை விட்டு அசையவே மாட்டேன். வாங்க வாங்க வாங்க, ஓடியாங்க.
ரொம்ப சந்தோஷங்கண்ணே. பெங்களூரு போறாராமா. கொஞ்சோன்னு கறியும் ஒரு குவாட்டரும் இருக்குன்னு சொன்னா போதும், ஊருக்குள்ள எங்க இருந்தாலும் உள்ளே நையாங்கிறது போச்சா?
ம் ம்
எல்லாம் சரியா இருக்கா தம்பி?
சரியா இருக்கும்.
இந்தாங்க உங்க பத்திரம்.
காலையில் மொதல் ட்ரிப்பாக பரவாயில்லடா. இப்போ என்னடானா அநியாயத்துக்கு பஸ் ஸ்டாண்டு காலியாக கிடக்கு. வாங்க பங்காளி, என்ன டல்லாக வரீங்க?
வழக்கம் போல சொதப்பிருப்பாங்களே.
வேலையை பர்மனன்ட் பண்ணிட்டாங்க பங்காளி.
என்ன பங்காளி இதெல்லாம் விட்டீங்க?
சந்தோஷப்பட வேண்டிய விஷயத்த போய் கையை கொடுங்க.
ரொம்ப சந்தோஷமான விஷயம், கொடுங்க.
நன்றி. உங்களுக்காகவே இந்த வெளிநாட்டு சாமான்லாம் விற்பானே, அவங்ககிட்ட சொல்லி ஃபாரின் சரக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆ ஆ
ம்.
அதை உள்ள வைங்க முதல்ல.
ஏன் என்ன பங்காளி இப்படி சொல்றீங்க?
நான்லாம் குடிக்கிறத விட்டேன். குடி குடியை கெடுக்கும், குடி உடல்நலத்தை கெடுக்குங்கிறதான் வேற, குடி வருமானத்தை கெடுக்கும். உங்களுக்காக 3 லட்ச ரூபாய்க்கு அலைஞ்சப்ப தான் தெரிஞ்சுச்சு. நாங்கள் 2 பேரும் குடிச்ச காசு சேர்த்து வச்சிருந்தா இந்நேரம் 5-6 லட்சம் கையில் இருந்திருக்கும்.
என்ன பங்காளி இப்படி சொல்றீங்க திடீர்னு?
விட்டுட்டானா விட்டுருங்க பங்காளி. ஹீரோ மெசேஜ் சொன்னா கிராஸ் கேள்விலாம் கேட்காதீங்க.
நல்ல விஷயம்தான்.
ஆ சொல்லுமா.
உங்க அப்பே ஏதோ ஒரு புள்ளைய கூட்டிட்டு வந்து வந்து உன் மருமகன் சொல்லிட்டு இருக்குது.
இந்த ஆளுக்கு வேற வேலையே இல்லை. இந்த வரேன் இரு.
என்னடா?
ஏமா
பாண்டியா,
நானே அந்த ஆளுக்கு தெரியாம பின் வழியா வந்திருக்கேன், நீ காட்டி கொடுத்துற போல இருக்க. என்ன நினைச்சிட்டு இருக்கான் அந்த ஆளு?
என்ன கேட்டா எனக்கு என்னப்பா தெரியும்? உங்க அப்பன் தான் ஏதோ ஒரு புள்ளைய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அதுதான் இந்த வீட்டு மருமக, நீ கட்டிக்க போற பொண்ணுன்னு சொல்லிச்சு. பத்தாவதுக்கு நட்ட நடு ஹால்ல உட்கார வச்சு சோத்த போடுன்னு வேற சொல்லிட்டு இருக்கிறான். அது சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு.
நான் தான் ஒரு பொண்ணை லவ் பண்றது தெரியுமில. இவர் யாரோ ஒரு பொண்ணை நடு வீட்டுல உட்கார வச்சு சாப்பாடு போடுவாரு, நான் கட்டிக்கணுமாக்கும். மாட்ட சொன்னா என்ன பண்ணுவாரு?
ஐயோ, உங்க அப்பா ஒரு கிறுக்கம்பா, விஷம் கிசம் குடிச்சு செத்து போயிருவாரு.
செத்தா செத்துட்டு போட்டு.
ஐயோ, அப்ப என்ற ரோப்பு.
ஐயோ அம்மா,
ஆ சாப்பிடு சாப்பிடு, நல்லா சாப்பிடு.
யாரும்மா அந்த பொண்ணு? சும்மா சொல்றான்னு பார்த்தா நிஜமா இந்தாரியா?
குதிரை கணக்குதுப்பா.
ஓ, துற கொல்ல பக்கமா வந்துட்டாரா? ஏய், நான் சொன்னது சொன்னியா?
சொல்லு.
என்னடி சொன்னியா இல்லையா?
சொல்லு.
ஏய் திருப்பூர்காரி, தலையே திருகி தூக்கி எறிஞ்சிருவேன். அந்த பொண்ணு தான் என் வீட்டு மருமகன் சொன்னையா?
சொல்லிட்டேன்.
அதெல்லாம் முடியாதுமா.
முடியாதா? ஏய் இங்கே பார், இந்த பக்கம் பாட்டிலு, இந்த பக்கம் பாய்சன், ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி விட்டேன்னு வச்சுக்க, உன் பூவும் பொட்டும் புஷ்கு. முடியாதாம்ல? ஏய், அந்த பொண்ணு தான் என் வீட்டு மருமக.
வேணா அந்த ஆளே கட்டிக்க சொல்லு.
சாமி, அப்ப மம்மி.
ஐயோ, அது சரி, அந்த பொண்ணை நான் கட்டிக்கிறேன் கட்டிக்கல அது வேற விஷயம். அந்த பொண்ணுக்கு என்ன பிடிச்சிருக்கான்னு கேட்டியா நீ?
நான் எங்கப்பா போய் கேட்டேன்? உங்க அப்பா தான் உன் போட்டாவை அந்த பொண்ணுகிட்ட காமிச்சிச்சாமா. அதுக்கப்புறம் அந்த புள்ளைகிட்ட பேசிச்சாமா. அந்த புள்ளைக்கு உன்னை புடிச்சிச்சாமா.
என்னத்தை இச்சிச்சாமா? இது ஒரு
ஏ அந்த அப்பளத்தை எடுத்துட்டு வாடி.
அதான் வந்துட்டேங்க.
ஒரு நிமிஷம் நான் கொண்டு போறேன்.
அப்பா
ஏன்டா அப்பளத்தை போட்டு உடைச்ச?
என்னாச்சு என்னாச்சு என்னப்பா ஆச்சு? அறுத்து விட்ட கோழி மாதிரி துடிக்கிற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த பொண்ணை உங்க இவருக்கு எப்படி தெரியும்?
எப்படி தெரியும்?
அன்னைக்கு பைக்ல இருந்து விழுந்து ஆஸ்பத்திரி போனல, அன்னைக்கு இந்த பொண்ணு தான் எனக்கு மருந்தெல்லாம் போட்டு விடுச்சு. அன்னைக்கு பேங்க்ல பணம் கட்ட போய் ரத்த கொதிப்பு வந்து கீழே விழுந்தேனே, அன்னைக்கு இந்த பிள்ளை என் கூட இருந்து எங்க அம்மா மாதிரி பாத்துக்குச்சு. இப்ப இந்த பிள்ளைக்கு என்ன குறைன்னு வேணாங்கிறான்.
இப்ப என்ன குறைன்னு வேணாங்கிற?
குறையெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்புறம் ஏன் யோசிக்கிறான்?
அப்புறம் ஏன் யோசிக்கிற?
இல்லை, நான் லவ் பண்ண பொண்ணை விட்டுட்டு இந்த பொண்ணு
அட போப்பா நீ வேற. உங்க அப்பனே எங்க அக்காவை லவ் பண்ணிக்கிட்டு என்ன கட்டிக்கிட்டாரு. இதெல்லாம் நம்ம குடும்பத்துல ஜகஜமப்பா.
ஏய் ஓ
அதுக்காக இல்லை, இந்த ஒரு ரூபா சைஸ்ல வச்சிருக்கே பொட்டு, அது மிஸ் ஆயிடக்கூடாதுங்க காரணத்துக்காக இவர் விரும்பின பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அப்புறம் ஐயா, என்ற ரோப்பு சேப்பு.
Ticket ticket.
வணக்கம் பங்காளி.
வாங்க பங்காளி, என்ன 2-3 நாளாக ஆளையே காணோம்.
ஒரு இடம் விற்கிற விஷயமா அலைஞ்சிட்டு இருந்தேன்.
இடத்த விற்கிறீங்களா?
ஆ, போஸ்டிங் போட போறாங்களாம்.
ஆ,
பணத்தை கட்டினா வேலை கன்ஃபார்ம்னு சொல்லிட்டாங்க. இருந்த கையால வீட்டை விற்று பணத்தை கட்டிட்டேன்.
வீட்டை விற்றீங்கன்னா அப்போ எங்கே பங்காளி தங்குவீங்க?
நமக்கு என்ன தாயா தகப்பனா? டிப்போலேயே படுத்து எந்திரிச்சு அப்படியே வேலையை பார்க்க வேண்டியதான் பங்காளி.
அட என்ன பங்காளி, வாங்க நம்ம வீட்டில் தங்கிக்கலாம் வாங்க.
ஐயா இருக்கட்டும், பார்த்துக்கலாம். முத்துப்பாண்டி பிஏ வணக்கம்.
ஆ வணக்கம் பங்கு. ஏய் காலை உள்ள வை. அப்புறம்
என்ன பங்காளி எப்பவுமே ஒரே டென்ஷன் பார்ட்டியாவே இருக்கீங்க?
என்ன பண்றது, என் பஸ்ல ஏறுறது பூரா பயணிகளாவா ஏறுதுங்க, அம்புட்டு பிராணிகளா ஏறுதுங்க.
ஆ பங்காளி வரேன்.
வாங்க பங்காளி, பார்த்து போய்க்கிங்க. என்ன
வரேன் பங்காளி, சாயந்தரம் பார்ப்போம்.
ஆ சரி பங்கு, போடா. ரைட். ஆ இந்தா வேடிக்கை பார்க்காத.
எங்க போற நீ?
ஆண்டவர் காலேஜ் ஒன்று கொடுங்க.
ஆண்டவர் காலேஜ்.
மார்க்கெட் ஒன்று கொடுங்க.
இந்தா.
Dappa, ஒரு இபி ஆபீஸ் விடு.
கொண்டா மார்க்கெட்.
ஏய், இபி ஆபீஸ் டிக்கெட் குடியா.
ஆ கொடு. சில்லறை இருந்தா கொடு.
சில்லறை இல்லைங்க, ஒரு டிக்கெட்டை கொடுங்க.
5 ஓவாய்க்கு 500 ஓவாய் கொடுத்தா எவன்கிட்ட சில்லறை இருக்குது? காலை உள்ள வைமா.
ஏய், 500 ஓவா கொடுத்தா 495 ஓவா திருப்பி கொடுக்க வேண்டியதானே?
495 ஓவா இருந்தா கொடுக்க மாட்டோமா?
இல்லைன்னா நீ கொண்டு வரணும்ல, அதுக்கு தானே நீ வேலைக்கு வர.
யாரு நீ வரல எடுத்துட்டு வரணும்யா?
அதான் 500 ரூபா வச்சிருக்கல, கொடு.
ஏமா குடுமா. ஏய் இல்லன்னு சொல்றேன், உன்கிட்ட சில்லறை இல்லையா?
ஏய், என்கிட்ட இல்லாதனால நான் கொடுக்குறேன்.
இல்லண்டா ஆட்டாவது வாங்கி கொடு. நீ எடுத்துட்டியா?
ஏய் டேய், இங்க பாரு, என்கிட்ட மட்டும் காசு இருக்கு, என்ன யார்கிட்ட போய் கடை வாங்க சொல்ற?
யாரு? அப்ப நான் போய் வாங்கணுமா?
கேளு, போய் எடியா.
நான் போய் பிச்சை எடுக்கணுமா? ஏய் நீ போய் பிச்சை அடியா.
ஏய், நான் ஏன் பிச்சை எடுக்கணும்? என்கிட்ட தான் இருக்குல்ல, நீ இல்லாத போய் பிச்சை அடியா.
இங்க பாரு, இல்லண்டா இறங்கு சாமி.
யார் இறங்க சொல்ற?
ஒன்னத்தை இறங்க சொல்ற, இறங்குயா.
ஏய் ஏய், அவனை ஆறு அடிக்க ஓட சொல்றான்.
ஏய் மனுஷனா நீங்க?
ஆமா, அவன் காது காது வலிக்கிற பேசும்போது போய் இறங்கி நின்னு ஆளை தலை சொல்லிட்டு ஓட சொல்றான்.
மனுஷனா நீங்க? ஆள் குறுக்க வந்து ஆறு அடிக்க மாட்டாங்களா? ஒவ்வொரு ஆள் வண்டி நிப்பாட்டி போய் விலைக்கே விலைக்கேன்னு சொல்லுவாங்களா?
ஆமாடா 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 ஆமாடா,
ஏய், ஏன்டா அந்த தொண்டைகளியை கத்திட்டு இருக்க?
சாகடிக்கிறான்டா.
இறக்கி விடுறா அந்தால.
இறங்கி பாரு, தைரியம் இருந்தா.
யோ, ஒழுங்கு மரியாதையா இறங்குறியா இல்லையா நீ?
ஏய், நீ நிப்பாட்டா.
போயா போயா, நிப்பாட்டுறா நீ, இறங்கியா
டேய், பிரேக் பண்ண சொல்றான். டேய், நீ அவனை பிரேக் பண்ண சொல்றான்.
யோ, இறங்குறியா இல்ல ஏத்தி விடுவேன் பாத்துக்க.
டேய், நீ நிப்பாட்டா.
இறங்கியா.
ரோல்ல ஓடுற பையத்துக்கு தெம்புல உனக்கு எதுக்கு அம்புட்டு வாயி மூஞ்சி
யோ, இறங்கியா.
கொண்டு அப்படி ஓட்டி போடா.
ஆளு நிப்பாட்டா. டேய்.
பஸ் ஸ்டாண்டுக்கு வா வச்சுக்கிறேன்.
ஏன்பா பஸ் ரொம்ப நேரமா இங்கேயே நிக்குதுல்ல?
ஆமாண்ணே.
அப்படியே மெல்ல எட்டி பாரு, டிரைவர் ஏதாவது ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பானே.
ஆமாண்ணே, எனத்தையும் பிடிச்சி கடிச்சு கடிச்சு துப்பிட்டு ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காருண்ணே.
இப்ப பாரு, இந்த டிரைவரும் கண்டக்டரும் சண்டை போட்டுக்குவாங்க.
இப்படி விளைக்குமா? டேய் என்னடா
வண்டி செல்ஃப் எடுக்கலடா.
செல்ஃப் எடுக்கணும்? வண்டியை செட்ல இருந்து எடுக்கிறப்ப பாக்கண்டா.
டேய், வண்டி செட்ல ரிப்பேர் ஆச்சு, இங்க தானே ஆச்சு. செட்ல என்னடா ஒரு ஸ்பானர் வச்சிருக்கீங்களா? ஒரு கட்டிங் பிளேயர் இருக்கா?
அதை ஏன்டா கேட்பேன்? நீ டிரைவர் தான்டா, நீ தான்டா பார்க்கணும். ஸ்பேனர் இருக்கா, நட்டு இருக்கா, எல்லாத்தையும் நீ தான்டா பார்க்கணும். இப்போ நான் ஒரு கண்டக்டர் தானே, நான் ஏறப்ப பார்க்கல? பேக் இருக்கா, டிக்கெட் இருக்கா, விசில் இருக்கான்னு.
டேய், நீ என்னடா ஒரு பிஞ்சு பானை பேக்க தூக்கி தோல்ல போட்டு வந்துருவ? நான் என்ன பச தலையில தூக்கிட்டு வர முடியும்?
எனக்கு பேசஞ்சர் தான்டா முக்கியம், அவங்க நலன் தானே முக்கியம்.
யோ, என்னையா வண்டி ஓட்டுற?
ஆள் எம்புலன்ஸ் தெரியுமா?
கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு யோசிக்கிறியா நீ?
டேய், எவனாவது கத்தனையே முழுசா வீடு போய் சேர மாட்டீங்க பாத்துக்க.
அவன்
வாரத்துல 3 நாள் 4 நாள் இங்கே தான் நிக்குது வண்டி. டிரைவரா இல்லை வேற யாரையா நீ? நாங்களாம் பத்திரமா போய் சேர வேண்டாமா?
ஜி ஜி உட்காருங்க. வாரத்துல ஒரு நாள் கொஞ்சம் அமைதியா இருங்க.
இல்லைங்க, எப்ப பார்த்தாலும் இப்படியே தான் சொன்னா இருங்க.
அவன் ஐயோ உட்காரு உட்கார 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 உட்கார.
எப்ப பார்த்தாலும்
என்ன இப்ப எப்ப பார்த்தாலும் எப்ப பார்த்தாலும்? வாரத்துல ஒரு நாள் நீ தான் டிக்கெட் எடுக்கிற. நான் ஏதாவது கேட்டிருக்கேனா? அம்மா எங்கே ஏறுது, நீ எங்கே ஏறுற, ரெண்டு பேரும் ஒரு வருஷம் பஸ்ஸை தீப்பிடிச்சிரும் போல இருக்கு. நானும் இந்த கருமத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். விட்டா ஓவரா பேசிக்கிட்டு இருக்க. இது வந்து ஓட்டுநருக்கு நடத்துங்க உள்ள பிரச்சனைடா. நீங்க இடையில வந்து எமோஷன் அப்படி.
அப்படியெல்லாம் இல்லைங்க.
ஏங்க உட்காருங்க உட்காருங்க, போங்க போங்க போங்க.
ஏங்க இல்லைங்க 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 இல்லைங்க, உட்காந்துக்க.